Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பர்சன் ஆகட்டும், ஏதோ ஒரு ரீசனுக்காக உங்ககிட்ட வர முடியாமல் இருக்கிற பர்சன் ஆகட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரையுமே சுலபமாக அட்ராக்ட் பண்ண வைக்கிற ஒரு பவர்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னென்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷன் ஒர்க் ஷாப்பும் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் நிறைய மாற்றங்களை எல்லாருக்குமே கொண்டு வந்திருக்கு. எனக்குள்ளே நிறைய மாற்றங்களை உணர முடியுது. அதில் நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, எல்லா பொருட்களுக்கும் எனர்ஜி இருக்குது. நம்ம பேசுகிற விஷயம் வந்து யூனிவர்ஸ்க்கு வந்து ரீச் ஆகி அவங்க கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாமே பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம் தான். எல்லாருக்குமே எனர்ஜி இருக்குது, எல்லா பொருட்களுக்குமே எனர்ஜி இருக்குது. எதுக்குமே உயிர் இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு பொருள்கிட்ட வந்து நீங்கள் கோபமாக பேசுகிறீங்கன்னா அது ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும், பாசமாக பேசுகிறீங்கன்னா ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க ஃபோனை கொஞ்சுவாங்க, வண்டியை கொஞ்சுவாங்க, அதெல்லாம் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து ஒண்டர்ஃபுல்லான விஷயம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு கேஸ் ஸ்டவ் இருக்குது. நார்மலாக சமைப்போம் இல்லையா, அந்த கேஸ் ஸ்டவ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஸ் ஸ்டவ் வந்து சின்னதாக எரியும், ரொம்ப மெதுவாக எரியும். நான் மேரேஜ் பண்ணி வந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா அந்த சின்ன அடுப்பு இருக்கும் இல்லையா, அது ரொம்ப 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 ஸ்லோவாக தான் எரியும். எங்கள் அத்தை வந்து அதில் ஏதோ பிளாக் இருக்குது, அதை சரி பண்ணணும் சரி பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் ரொம்ப நாளாக பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, ஏதாவது வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா நான் வந்து அதுக்கிட்ட பேசுவேன், அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகிடும், நம்ம பேசுகிறது அதுக்கு புரியும், நம்மளோட லவ் எனர்ஜி போகும்போது அதோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிறதுனால அது நல்லா ஒர்க் பண்ணுங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. சரி, நம்ம ஏன் இதுக்கு ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் ஒரு 2 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த அடுப்பை நினச்சி, உனக்கு நான் வந்து என்னோடய பாசிட்டிவ் எனர்ஜி அனுப்புகிறேன், நீ நல்லா எரியற, எங்களுக்கு நல்ல விதமாக ஹெல்ப் பண்ணுற, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சிரு, நாங்கள் தான் உன்னை கண்டுக்காமல் இருக்கோம், அதுக்காக எங்களை மன்னிச்சிரு, இப்போ நீ வந்து பண்ணிகிட்ருக்கிற எல்லா ஹெல்ப்புக்குமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு விட்டுட்டேன். ஒரு 2 டேஸ் நான் தொடர்ந்து பண்ணினேன். ஈவன் வந்து எங்கள் அத்தையும் பேசியிருப்பாங்க போல், ஏ என்ன நீ எப்போ பாரு இப்படியே எரிஞ்சிட்ருக்க, உன்னை தூக்கி நான் வெளியில் போட போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல். ஆனால் எனக்கு தெரியும், இது மாதிரி நம்ம பாசிட்டிவாக பேசினோம்னா அது ரெஸ்பாண்ட் பண்ணும் அப்படிங்கிறது. ஸோ எங்கள் அத்தையும் அந்த மாதிரி பேசிட்டு விட்டுட்டாங்க போல். ஒரு நாள் சடனாக என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இன்றைக்கி காலையில் தான் நான் இதுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், இது மாதிரி நீ நல்லா எரியலைன்னா உன்னை தூக்கி போட்டுருவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு குனிஞ்சு பார்க்குறேன், அது வேகமாக எரியுது, நான் எதுவுமே பண்ணல, அது இப்போ நல்லா எரியுதுன்னு சொன்னாங்க. எனக்கு நான் ஸோ ஹாப்பி, நம்ம பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆயிடுச்சு. அப்போ எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம லவ் எனர்ஜியை கொடுத்தோம்னா கண்டிப்பாக அது அங்கே ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதாவது எங்கள் அத்தைக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் தெரியாது. அவங்க நார்மலாகவே செடிக்கிட்ட, வீட்டில் ஒரு பொம்மை இருந்ததுன்னா கூட அதுக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை. அவங்க வந்து என்னென்னா அந்த லவ்வையே வந்து கொஞ்சம் திட்டுற மாதிரி தான் காட்டுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க அந்த லவ் எனர்ஜி கொடுத்ததுனால, அதாவது அதுக்கிட்ட பேசுகிறோங்கிறதே அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுறோங்கிற மாதிரி தானே, அதுக்கு ஒரு உயிர் இருக்கிற மாதிரி நினைக்கிற மாதிரி தானே. ஸோ இந்த மாதிரி பேசினதுனால என்ன பண்ணுச்சுன்னு பார்த்திங்கன்னா அது உடனே எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு மிராக்கிள் உண்மையாலுமே எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. இதை தான் நான் வந்து எல்லாருக்குமே பண்ண சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு பர்சன் கிட்ட வந்து நேரில் பேசுனீங்கன்னா தான் உங்களோட எனர்ஜி போகும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் மனசார நம்பி நீங்கள் அவங்க உங்கள் முன்னாடி உட்காந்துருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் பேசும்போது கண்டிப்பாக அந்த எனர்ஜி அங்கே ரீச் ஆகும். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் எப்பேற்பட்ட மனநிலைமையில் இருந்தாலும் சரி, மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பர்சன் உங்கள் கூட இருக்காங்க, அவங்க இருந்தால் நீங்கள் என்னென்ன பேசுவீங்கன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பேசுங்க. கண்டிப்பாக வந்து இந்த மெத்தட் ரொம்ப ஒர்க் ஆகும். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆகணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா உங்கள் மனசில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும், நிறைய காயங்கள் இருக்கும். இது வந்து எதுக்குன்னா இமீடியட்டாக ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது சீக்கிரமாக அந்த எனர்ஜி அவங்களுக்கு ரீச் ஆகும். அதை Universe வந்து பல வகையில் உங்களுக்கு காட்டுவாங்க. இதை வந்து டெய்லி ப்ராக்டிஸாக நீங்கள் பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. டீப் ரிலாக்ஸ் அப்படிங்கிறத ஒரு 2 மினிட்ஸ் அந்த மாதிரி சொல்லுங்கள். அடுத்து உங்கள் லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள், அதாவது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட மட்டும் கிடையாது, உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். எப்பெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்திருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை எல்லாம் ஒரு 5 நிமிஷம் நினச்சி பாருங்கள். இது வந்து எதுக்குன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், நடந்திருக்கு, நீங்கள் அந்த நல்ல விஷயங்களுக்கு தகுதியானவங்கன்னு உங்கள் மைண்டை நம்ப வைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல எனர்ஜி சீக்கிரமாக கிடைக்கும். ரொம்ப காயங்களில் இருக்கீங்க, ரொம்ப லோ எனர்ஜியில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கனாலே Universe உங்களுக்கு எத்தனை நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லையா கிராட்டிடியூட் எழுதுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே நன்றி எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த மெத்தட் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாக ஒர்க் ஆகும். ஏன்னா ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி தான் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் நமக்கான ப்ரேயரையே நம்ம சொல்லுவோம். எடுத்த உடனே ப்ரேயருக்கு போக மாட்டோம். நமக்கான பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி நம்மளை டீப் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் நம்மளோட கோலை சொல்லுவோம். அதனால தான் அது சீக்கிரமாக யூனிவர்ஸ்க்கு ரீச் ஆகுது. இதே நீங்கள் மிகப்பெரிய மனக்காயத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கைங்கிற எனர்ஜியே கொஞ்சம் நேரம் கழிச்சு தானே வரும். ஸோ அந்த நம்பிக்கையோடு பண்ணும்போது சீக்கிரமாக ஒர்க் ஆகும். அதுக்காக சொல்கிறேன். அப்போ உங்கள் லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே யோசித்து பார்த்துட்டு அந்த மனநிலைமையில் உங்களுக்கான பர்சன் உங்கள் கூட இருக்காங்க, நீங்கள் அவங்கள திட்டணும்னா கூட திட்டலாம். ஏன் அப்படின்னா அவங்க உங்கள் கூட இருக்காங்க, அதனால தானே திட்டுறீங்க. எல்லாரும் எல்லாத்துக்கிட்டே எப்பவுமே சிரிச்செல்லாம் பேசிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? அவங்கள உரிமையாக திட்டுங்க. ஏன் என்னோடய ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரியலையா, ஏன் உங்களுக்கு என்னை பற்றி தெரியலையா, அந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் பேசலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேசும்போது கண்டிப்பாக அந்த எனர்ஜி அவங்களுக்கு ரீச் ஆகும். சீக்கிரமாக நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். இது உண்மையான விஷயம். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே எனர்ஜி இருக்குது. அதாவது நம்ம உயிரில்லை இதுக்கெல்லாம் புரியுமான்னு நினைக்கிற விஷயத்துக்கு கூட நம்ம சொல்கிற விஷயங்கள் புரியுது, நமக்கு தேவையானதை அதை அட்ராக்ட் பண்ணி கொடுக்குது. அப்படி இருக்கும்போது உயிருள்ள மனுஷங்களுக்கு யூனிவர்ஸ் ஈஸியாக நம்ம எனர்ஜியை கொண்டு போய் சேர்த்துவாங்க. ஈஸியாக நமக்கு தேவையான விஷயத்த நம்மளால் அடைய முடியும். ஸோ நம்பிக்கையோடு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மெத்தட் பண்ணும்போது அது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேர் என்னென்னா, எனக்கு இந்த மெத்தட் ஒர்க் ஆகலை, நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்னு சொல்கிறீங்க. அது உங்களுடைய எனர்ஜியை பொறுத்தது தான். பெஸ்ட்டு மெத்தட் என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. பெஸ்ட்டு மெத்தடுங்கிறது எல்லாமே பெஸ்ட்டு மெத்தடு தான். ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணி அதில் சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி எனர்ஜி இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கை பயணத்தை பார்த்து வந்துட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அங்கே நம்பிக்கை வரும். உங்களோட செல்ஃப் டாக் எப்படி இருக்குன்னு நோட் பண்ணுங்கள். நிறைய பேரோட செல்ஃப் டாக் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது, அதுக்கு யாரும் எதையும் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம யூனிவர்ஸை நம்பி வந்துட்டோம், நம்ம வாழ்க்கையை மாற்றணும்னு சொல்லி வந்துட்டோம். அப்போ அந்த இடத்துல நம்ம பாசிட்டிவாக பேசி தானே ஆகணும். ஸோ அப்படி நீங்கள் பாசிட்டிவாக பேசும்போது உங்களுக்கான பர்சனை உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக முடியும். நிறைய பேர் அப்படி தான் அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ நான் எந்த மெத்தட் பண்ணினாலுமே எனக்கு நல்லது நடக்கும், நான் சொல்கிறது என்னோடய யூனிவர்ஸ்க்கு புரியுது, யூனிவர்ஸ் என் பக்கத்தில் இருந்து கேட்குறாங்கன்னு நம்புங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அடைய முடியும். நான் நினச்சிருந்தா, சே இந்த அடுப்பெல்லாம் யாராவது வந்து சரி பண்ணாதானே அது சரியாகும் அப்படின்னு நினச்சி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா அப்படி தான் நடந்திருக்கும். நான் என்ன நினச்சேன்னா, நான் பேசினாலே அதுக்கு புரியும், என்னோடய பாசிட்டிவ் எனர்ஜி போனாலே அதோட பிளாக்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகும்னு நான் மைண்டில் செட் பண்ணதுனால தான் நாங்கள் எதுவுமே பண்ணாமல் அது எரியுது. ஒரு வருஷமாக எனக்கு தெரிஞ்சு எரியல, அதுக்கு முன்னாடி இருந்தே அது எரியல, மெதுவாக தான் எரிஞ்சிட்ருக்கு. ஸோ நம்ம அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட பவரை உணரும் போது தான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜிக்கு பவர் போகும். நீங்கள் நெகட்டிவான சுச்சுவேஷன், நெகட்டிவான மனிதர்களையே வந்து நினச்சிட்டு இருக்கீங்கன்னா எனர்ஜி ஃபுல்லாக அங்கே போகுது. புரியுதுங்களா? அப்போ எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா தான் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதுல ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது. தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவை கம்மி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்க்குறேன், அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, நான் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் உட்காந்து அவங்க எப்போ என்னை அன்பிளாக் பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்ஸ்டாகிராமில் தேடிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக யூனிவர்ஸ் கூட உட்காந்து பேசுங்க. சக்தி வாய்ந்தது யார்? யூனிவர்ஸ் தானே. சோஷியல் மீடியாலெல்லாம் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு வந்து உண்மையாலுமே ஓரளவுக்கு தான் ஃபீல் கொடுக்கும். அது தேவையில்லாமல் நெகட்டிவ் எனர்ஜி தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவை அப்படியே வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க.
சோஷியல் மீடியா அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை டவுன் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் செல்ஃப் டாக்கை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களை டவுன் பண்ணுற மாதிரி வரதான் செய்யும். ஏன்னா நம்ம எல்லாரும் மனுஷங்க, எல்லாரும் இருக்கிற பூமியில தான் நம்மளும் இருக்கிறோம். நம்ம வந்து தனியாக போய் காட்டில் துறவிகள் மாதிரி முனிவர்கள் மாதிரி உட்காந்து தவம் பண்ணிகிட்டு இருக்கல. அப்படி இருக்கிறவங்களுக்கே ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அந்த சந்தோஷம் நிலை அப்படிங்கிறது வரும். ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே துறந்து போகிறதுனால. பட் நம்ம மனுஷங்க, நம்ம எதையுமே வந்து சில நேரத்தில் அவாய்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது எது தேவையோ அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிடணும். எல்லாமே தான் வரும். ஆனால் பவர் நமக்குள்ளே இருக்குது, இதுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்குதுங்கிறத நீங்கள் யோசிக்கணும். ஸோ அது கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்க ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப நெகட்டிவாக இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் தான் ஆக முடியும். ரிலாக்ஸ் ஆனீங்கன்னா தான் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். ஸோ நம்பிக்கையோட ரிலாக்ஸ் ஆகிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் பர்சன் உங்களை தேடி வருவாங்க. அவங்க அவங்களோட வாழ்க்கையை வாழ விட்டுருங்க. அவங்க சந்தோஷமாக அங்கே வாழட்டும். நம்ம இங்கே மாறினா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வச்சு அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும்னு மட்டும் நம்புங்க. இப்போது அந்த அடுப்புக்கு வந்து நான் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்கிட்ட இருந்தால் தானே நான் கொடுக்க முடியும். நாங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் அப்படின்னா ஓகே, நான் பேசுகிறது அது கேட்கும்னு நான் நம்புறங்காட்டி தான் அங்கே நடக்குது. கரெக்டாக? இது மேஜிக்கலா மிராக்கிளா எல்லாமே யூனிவர்ஸ் பண்ணுறது தான் நமக்கு தெரியும். அதனால் நீங்கள் அங்கே நம்பினீங்கன்னா தான் அங்கே மிராக்கிள் நடக்கும். மிராக்கிள் அப்படிங்கிறது யூனிவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நம்பிக்கையை எதிர்பார்ப்பாங்க, ஸ்ட்ராங் பிலீஃபை எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம நம்புறது வந்து 100% நம்பணும். நிறைய பேர் நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், ஆனால் யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்கல கொடுக்கலங்கிறதே நீங்கள் நம்பலாங்கிறது தான் அர்த்தம். ஸோ எப்போ கொடுப்பாங்க எப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறதும் நம்ம நம்பலைங்கிறதுல தான் வரும். ஸோ உங்கள் மைண்டை நம்ப வைக்கிறதுக்காக டெக்னிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னது ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் கிடையாது, கெரியர், ஹெல்த், மணி எல்லாத்துக்குமே நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். எப்படின்னா உங்களை வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மணியை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா மணி எப்போல்லாம் உங்கள் லைஃப்பில் கிடச்சிச்சு அப்போல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு மணிக்கிட்ட பேசுங்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ என்கிட்ட வா, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுங்க. அதே மாதிரி தான் ஜாபும். உங்களுக்கு அதை எவ்வளோ பிடிக்கும், அதை எவ்வளோ லவ் பண்ணுறீங்கிறத காட்டினீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகிடும். லவ்வுங்கிற எனர்ஜியை கொடுக்காம எதையுமே நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியாது. அந்த லவ்வை கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட லவ் இருக்கணும். உங்ககிட்ட லவ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். ஸோ நம்பிக்கையோட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் பண்ணுற விஷயம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுது. யூனிவர்ஸ்க்கு நீங்கள் பேசுகிறது புரியுது. யூனிவர்ஸ்க்கு எல்லையெல்லாம் சக்தி இருக்குதுங்கிறத நம்புங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you friends. Thank you so much universe.